Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா squid fry கணவாய் மீன் வறுவல் எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு ஜாரை எடுத்துகிட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா ஒரு ஆறு பீஸ் கணவாய் மீனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ எடுத்துக்கலாம். அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காய பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கணவாய் ஃபிஷ்ஷில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த கணவாய் மீன் மசாலாவை உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்து அந்த எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் மிக்ஸ் பண்ணால் போதும். கணவாய் மீனில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே வந்து கணவாய் நல்லா வேகட்டும். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணால் கூட போதும். ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண வேண்டாம். ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கணவாய் மீன் நல்லா ரப்பர் மாதிரி ஆகிரும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் மிக்ஸ் பண்ணால் போதும், கணவாய் நல்லா வெந்துடும். இந்த மாதிரி கனவா ஃபிஷ் நல்லா சுருங்கி வந்ததுக்கப்புறமா கடைசியாக என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, squid fry கணவாய் மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இதை நீங்கள் வெறும் சாதத்தில் கூட விரசி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.